இவ்விழாவின் கதாநாயகனும் வவுனியா தேசிய கல்வியியற் கல்லூரியின் பீடாதிபதி திரு க பேர்னார்ட் சார் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். வருக வருக என வரவேற்கின்றேன். நூல் அறிமுக உரை செய்ய வந்திருக்கும் யாழ் வளாக ஆசிரியர் ஆங்கில மொழித்துறை விரிவுரை விரிவுரையாளராகிய திரு ஸ்ரீ கணேசன் சார் அவர்களையும் வருக வருகவென வரவேற்கின்றேன். நூல் நயப்புரை நிகழ்த்த வந்திருக்கும் விரிவுரையாளர்களின் இணைப்பாளர் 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 கே சுவர்ணராஜா சார் அவர்கள் வராத விடத்தும் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். இங்கே வந்திருக்கும் ஏனைய கல்விமான்கள், சமூக நலன் விரும்பிகள் யாழ் வைப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி.
அவர் சுவர்ணராயா சேரை மாறி சொல்லிவிட்டார். பேராசிரியர் சபா ஜீராயா சார் அவர்கள்தான் இங்கே தவிர்க்க முடியாத காரணத்தினால் வர முடியாது உள்ளது. அடுத்ததாக ஆசியுரை ஆசியுரை வழங்குவதற்கு இங்கே நேரிலே கலந்து கொள்ள முடியாத நிலையில் பேராசிரியர் சின்னத்தம்பி சார் அவர்கள் இங்கே ஒரு மடலினை அனுப்பி வைத்திருக்கின்றார். அம்மடலினை வவுனியா
முடியாத நிலைமை காரணமாக கலாநிதி திருநாவுக்கரசு kamalanathan அவர்களின் மணிவிழா மலரான காலத்தை வென்ற கமலம் அறிமுக விழாவும் பாராட்டு விழாவுமான இன்றைய விழாவில் நேரில் கலந்து கொள்ள முடியவில்லை. ஆயினும் எனது உள்ளத்தால் இவ்விழாவில் கலந்து கொண்டு எனது முன்னாள் மாணவனுக்கு எனது ஆசியை தெரிவிப்பதில் பெருமகிழ்வடைகின்றேன். யாழ்ப்பாணம் தேசிய கல்வியியற் கல்லூரியின் தற்போதைய வளர்ச்சிக்கும் நிலைக்கும் முழு காரணமாக திகழ்பவர் kamalanathan. எமது சமூகத்திற்கு அவர் ஆற்றிய பணிகள் பல. தற்போதும் அப்பணியை தொடர்ந்து கொண்டே இருக்கின்றார். எனினும் இவை எல்லாவற்றுள்ளும் மேன்மையாக நான் கருதுவது யாழ் தேசிய கல்வியியற் கல்லூரியின் விருத்தி செயற்பாடுகளே ஆகும். கல்வியலாளராக, பீடாதிபதியாக.
திருவாளர் ஸ்ரீகணேசன் அவர்களே, யாழ்ப்பாணம் தேசிய கல்வியியல் கல்லூரியுடைய விரிவுரையாளர் திரு ஆனந்தராஜா அவர்களே, வவுனியா பொறுப்பை ஏற்று இருக்கின்றவன் என்ற வகையிலே இந்த விழா பற்றிய சில கருத்துக்களை கூற வேண்டிய கடப்பாடு என்னிடம் இருக்கிறது. இந்த விழா காலத்தை வென்ற கமலம் என்ற நூலை அறிமுகம் செய்கின்ற விழாவாக இருந்தாலும் கூட எங்களுடைய கல்வியியல் கல்லூரியிலே ராசூரியினுடைய பீடாதிபதியாக மிகுந்த சிரமங்கள் மத்தியிலே கடமையாற்றி
அடுத்த அடுத்த பண்றதில்லை.
ரைட், உடனே ப்ரோக்ராம் நிப்பாட்டியாது. டைம் மேனேஜ்மெண்ட் என்றால் அப்படித்தான். நாங்கள் உண்மையிலே அவரிடம் பல விஷயங்களை கேட்டோம். அவரை பற்றி இங்கே சொல்லிக்கொண்டே இருக்கலாம், நேரம் போய் கொண்டிருக்கின்றது. அடுத்த நிகழ்வாக விழா நாயகர் கௌரவிப்பு இடம்பெற இருக்கின்றது. முதலாவதாக வவுனியா தேசிய கல்வியியற் கல்லூரியின் பீடாதிபதி திருவாளர் க. பேர்னாட் சார் அவர்கள் கௌரவிப்பு நிகழ்வினை ஆரம்பித்து வைப்பார். அடுத்து சுரேந்திரன் சார் அவர்கள் பொன்னாடை போர்த்து கௌரவிப்பார். வவுனியா தேசிய கல்வியியற் கல்லூரியின் உபபீடாதிபதிகள் சிதம்பரநாதன் சார் அவர்களும் தெய்வேந்திரன் சார் அவர்களும் பொன்னாடை போர்த்து கௌரவிப்பார். தொடர்ந்து அடுத்ததாக வவுனியா தேசிய கல்வியியற் கல்லூரியின் திருக்குறள் மன்றம், விஞ்ஞான மன்றம், விவசாய மன்றம், அகவிழ் மன்றம் என்பன மாலை அணிவித்து கௌரவிப்பார்கள்.